சிவசிவா. இன்று ஆரூர் மூலவருக்கு ஒரு அபிஷேக ஆராதனை எனது நண்பர் ஒருவர் அழைத்தார். நாம ஆலயத்திற்கு செல்வது என்பது அது ஒன்று. இதுபோல் ஒரு பெரியோர்களால் அழைக்கப்பட்டு இதில் கலந்து கொள்ளுங்கள் என்று ஆர்வத்தோடு கூறினார்கள். அது இறைவனை அழைப்பதாக நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். சிவாய சிவாய நம. ஆரூர் சிவாய நம. வேதாகம அர்ச்சனைகள் செய்வதற்காக வேள்வி குண்டத்திற்கு, அதாவது ஆரூர் மூலட்டானத்தில் இறைவன் திருமுன்பு கடங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு அபிஷேக ஆராதனை செய்வதற்காக இந்த ஏற்பாடுகள் நிறைந்து வருகின்றன. அவ்வளவு திரவியங்கள். சரி. கதிர் கயல் கதிரேசன் தம்பதியினர், நமது அடியார் பெரிய அடியார் ஆறுமுகம் சிவாய. ஆரூர் பெருமான் திருமுன்பு கடசாபனம் செய்து வேதாகம வேள்விகள் ஏற்றி இன்றைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு நிறைவேறுகிறது. ஆரூர் திருமூலட்டானத்தின் முன்பு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சிவாய நம. சிவாய நம.
அந்த சந்திரசேகரியா அதை மாற்றியாச்சு.
சிவாய நம.
ஐயா
வேதாகம வேள்விகள் தொடங்கப் போகின்றன.
சர்வார்த்த சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஆரூர் ஆறுமுகம் ஐயா, கயல் கதிரேசன் ஐயா, சிவாய இவர்கள்தான் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
பிரேஷ்யதே லக்ஷ்மீ சபத்யாம் பாதாக்ரே பார்ஸ்வே நக்ஷத்ராணி ரூபா அஸ்வினாயாத்தா எட்டம் மணிஷாணாம் அமம் மணிஷாணாம் சர்வம் மணிஷாணாம்.
கயல் கதிரேசன் ஐயா இந்த வழிபாடு, இந்த அபிஷேக ஆராதனை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எல்லாம் திரவியங்கள், ஹோம திரவியங்கள். வேதாகம வேள்விகள் தொடக்கம்.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. கந்தத்வாராம் துராதர்ஷான் நித்யபுட்டாங்கரேஹிணேஹ ஸ்ரீஹிர்மே பஜது அலக்ஷ்மீர்மே நசது.